Welcome to Quiz Master Tamil. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒருவர் பன்னிரண்டாயிரத்தை ஐந்து சதவீத கூட்டு வட்டி விகிதத்தில் இரண்டு ஆண்டுகளுக்கு நிரந்தர வைப்பு திட்டத்தில் செலுத்துகிறார். நிரந்தர வைப்பு திட்டத்தின் முதிர்வுத் தொகை எவ்வளவாகப் பெறுவார்?
முந்தைய வீடியோவில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு கரெக்டான பதில் சொன்ன நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபை முதல் முதலாக மாநாடு நடைபெற்ற இடம் எது? விடை நீலகிரி. ஞானம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்றக் கருதினால் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? விடை காலமும் இடமும் அறிந்து செயல்பட வேண்டும். தமிழ்நாட்டில் இரத்த சோகை முக்த் பாரத் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி உதவியுடன் செயல்படும் தமிழ்நாடு நகர்ப்புற சுகாதார திட்டத்தில் செயலாக்கம் காலம் டேஸ் ஆண்டுகள் ஆகும். விடை ஏழு ஆண்டுகள். இந்தியா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எந்த பயிரின் தேசிய ஆண்டாக கடைபிடிக்கப்படுகிறது? விடை திணை வகை பயிர்கள். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை மேம்படுத்த பல்வேறு நலத்திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நாலு ஆண்டுகளாக வரவு செலவு மதிப்பீட்டில் டேஸ் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. விடை மூவாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு புள்ளி எண்பத்தஞ்சு கோடி ஒதுக்கீடு. அடுத்த எண்ணை காண்க. விடை எழுநூற்றி இருபது.
குமரன் இருபது சதவீதம் தள்ளுபடியில் ஒரு ரெயின்கோட்டை வாங்கி ரூபாய் இருபத்தைந்து சேமித்தான் எனில் ரெயின்கோட்டின் அசல் விலை என்ன? விடை நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய். ஒரு அரைக்கோளத்தில் காணப்படும் மீப்பெரும் வட்டத்தின் எண்ணிக்கை என்ன? விடை ஒன்று. உயரம் நாலு மீட்டர் மற்றும் அடிப்பரப்பு ஐநூறு சதுர மீட்டர் கொண்ட ஓர் உருளையின் கன அளவை காண்க. விடை ரெண்டாயிரம் மீட்டர் கியூப். இருபத்தி நாலு மீட்டர் நீளம், பதினெட்டு மீட்டர் அகலம், பதினாறு மீட்டர் உயரம் உள்ள ஒரு அறையினுள் வைக்க முடிந்த மிகப்பெரிய கம்பியின் நீளம் என்ன? விடை முப்பத்தி நாலு மீட்டர். பாலூட்டிகளின் பால் பற்களின் அமைவில் காணப்படாதது? விடை பின் கடவாய் பற்கள். பின்வருவனவற்றுள் எந்த மாநிலம் சதுப்பு நில மானை மாநில விலங்காக கொண்டுள்ளது? விடை மகாராஷ்டிரா. கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? விடை எலிபண்டா குகை, மகாராஷ்டிரா. எந்த நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஜி செவன் உச்சி மாநாடு நடைபெற்றது?
இந்த கேள்விக்கான ஆன்சர் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை பார்க்க மேலும் நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.